சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஹோட்டல் ஸ்டைலில் ghee rice பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் recipe யாக கூட கொடுத்து விடலாம் நீங்கள் குழந்தைகளுக்கு. இதுக்கு முதல்ல 2 கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஜீரா ரைஸ் கூட எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள மாவு சத்து போயிடும். அப்படி போகிறதுனால உதிரி உதிரியாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போது 1 கப் அரிசிக்கு கிட்டத்தட்ட 1.5 கப் தண்ணி, அதனால் நம்ம 2 கப் போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு 2.75 கப் தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஆயிலும் நெய்யும் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், அதுக்கப்புறமா மராத்தி மொக்கெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ முந்திரி போட்டு அதையும் ரோஸ்ட் பண்ணலாம். சோம்பு பிடிக்காதவங்க ஜீரகம் இல்லை சாஜீரா அப்படின்னு சொல்லுவாங்க, அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌன் ஆக வரைக்கும் ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது போடுவோம். கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் போடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் அதிகமாக நீங்கள் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து புதினா கொத்தமல்லியும் நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா ப்ளைனாக கூட பண்ணலாம். இப்போது உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூளெல்லாம் நம்ம போட மாட்டோம். ஏன் அப்படின்னா இது ஒரு சிம்பிளான ரைஸ், எந்த ஒரு கிரேவியோடையுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறது. ஸோ அதனால் நீங்கள் மசாலாலாம் போட வேணாம். இப்போது அந்த ஊற வச்ச தண்ணி அதையே வந்து நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ ஊற்றிட்டு ரைஸையும் போட்டுருவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப வந்து வேகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த ரைஸ் உடைய ஆரம்பிக்கும். இதில் ஏற்கனவே நம்ம பிரியாணின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். அதுவுமே சிம்பிளாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மூடி கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் நம்ம விட போகிறோம். இதில் ஒரு விசில் ஹை ஃப்ளேமில், 2 விசில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தனியாக வேக வச்சு பண்ணணும்னால அவசியமே இல்லை. ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இதே வந்து பார்த்திங்கன்னா மூடி இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே தனியாக வச்சுட்டிங்க அப்படின்னா அப்படியே மலர்ந்து வர மாதிரி வந்துடும். நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு கிரேவியோடையும் எடுத்துக்கலாம். பன்னீர் கிரேவியாக இருக்கட்டும், இல்லை நான்வெஜ் சாப்பிட்றவங்க சிக்கன், மட்டன் எந்த கிரேவியோடையும் இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான ரொம்ப ரொம்ப யூனிக்கான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ்.